Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, Auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். பள்ளி படிப்பினிலே மதிப்பற்றிடவில்லை எனிலும் தனிப்பட பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். பள்ளி படிப்பினிலே மதிப்பற்றிடவில்லை எனிலும் தனிப்பட பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். வெள்ளை மலரணை மேல் அவள் வீணையும் கையும் விரிந்த முகமலர் விள்ளும் பொருளமுதும் கண்டு வெள்ளை மனது பறி கொடுத்தேனம்மா.
காலம் என்றேன் ஒரு நினைவும், காட்சி என்றேன் பல நினைவும், கோலமும் பொய்களோ அங்கு குணங்களும் பொய்களோ. காலமெல்லாம் மறைகின்றார் மறைந்ததெல்லாம் காண்பதென்றோ, நானும் ஓர் கனவோ இந்த கானவும் பொய்தானோ. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்களெல்லாம் சொப்பனம் தானோ, பல தோற்ற மயக்கங்களோ. சொப்பனம் தானோ, பல தோற்ற மயக்கங்களோ. கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே நீங்களெல்லாம் அற்ப மாயைகளோ, உன்னுள்ளாழ்ந்த பொருள் இல்லையோ. அற்ப மாயைகளோ, உன்னுள்ளாழ்ந்த பொருள் இல்லையோ.
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும். இந்த 4 வரி தான் நம்ம வாழ்க்கையோட சாராம்சமா யாரு நினைச்சு பார்த்தாலும் இருக்கும் அப்படின்றது நான் எப்பயுமே யோசிச்சுட்டு தான் என்னோட எல்லா காரியங்களுமே தொடங்குவேன். அந்த எண்ணிய முடிதல் வேண்டும் அப்படின்ற வரிக்கு மிகவும் பொருத்தமான நமது கல்வி குழுமத்தின் தலைவர் என்ஜினியர் shanmugam ஐயா அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். bharathi உலாவோட தாக்கம் நம்ம மாணவர்களிடையே இப்போ இன்னைக்கு வந்து உங்களுக்கு அது புரியாது, இன்னும் ஒரு 1 வீக்ல ஒரு 2 வீக்ஸ்ல அதனுடைய தாக்கங்கள் உங்களுக்குமே அது தெரிய வரும்.
எழுதுகோளின் சக்தியை தம் எழுத்தால் உலகறியச் செய்த உத்தமரே, எழுச்சி கொண்டு கவி படைத்து எல்லோருள்ளும் எழுச்சியை ஊட்டியவரே, பெண்மை வெல்கவென்று போற்றிய புலவரே, பெண்மை வெல்கவென்று போற்றிய புலவரே, நிற்பதிலும் நடப்பதிலும் பறப்பதிலும் என யாவற்றிலும் மகா சக்தியை கண்ட சித்தரே, மகா சக்தியை கண்ட சித்தரே, எதிரே நிற்கும் எதிரியையும் எதிர்த்திடும் வீரத்தை விதித்த வீரரே, வேடிக்கை மனிதரை போல் வீழாது வெற்றி பல பெற வேண்டும் என்றவரே, சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்பே சுதந்திரம் கிடைத்ததாக ஆனந்த கூத்தாடிய தீர்க்கதரிசியே, உன் திருவடிகளை வணங்குகின்றோம். நீ கண்ட புதுமை பெண்களான நாங்கள். வாழ்க bharathi. நன்றி.
நன்றி.
தன்னை பற்றித்தான் எப்போதும் எண்ணுவதே மானிட இயல்பாம். தன்னை பற்றித்தான் எப்போதும் எண்ணுவதே மானிட இயல்பாம். தன்னை கடந்து தன் சுயநலத்தை என்றும் மறந்துலக மண் வாழ்வில் தன் தாய், தந்தை, மனைவி, மக்கள் இன்னும் இவ்வுலக சுகங்களோடு பொன்பொருள், புகழ், பதவி தேடல் பெரிதும் துறந்து, பொன்பொருள், புகழ், பதவி தேடல் பெரிதும் துறந்து பிறர் துயருறவே கண்டு வாடி தளர்ந்து எல்லோரும் இன்புற்றிருக்க நினைத்தவரோ, தன் வாழ்வை பிறருக்கென தரணியில் தியாகம் செய்தவரோ உண்மையில் மிகச் சிலரே. அவரோ மண் வாழ்வின் தேவர் என்பாரே.
மிக்க நன்றி.
30 கோடி முகமுடையாள் உயிர் மெய்ப்புற ஒன்றுடையாள் செப்பும் மொழி 18உடையாள் எனினும் சிந்தனை ஒன்றுடையாள்.
செப்பும் மொழியை நாம் 18ஆகத்தான் பிரித்தோம். எதற்காக பிரித்தோம்? ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு பண்பாடு இருக்கின்றது, ஒரு வரலாறு இருக்கின்றது. அதனை காக்க வேண்டிய பெருமையும் கடமையும் அந்தந்த மொழியினை சார்ந்தோருக்கு இருக்கின்றது என்பதற்காகத்தான் செப்பும் மொழியை 18ஆக பிரித்தோம். மொழியில் கூட வேற்றுமை பார்க்காமல் அனைத்து மொழியையும் வாழ வைத்தவன் தான் நம் தமிழன். போரிட்டால்தான் புரட்சி என்ற காலத்தில் பேனாவால் புரட்சி ஏற்படுத்தியவன் தான் முண்டாசு கவிஞன். அன்று நாம் போராடி கண்ட வெற்றிகள் எல்லாம் வேற்றுமையில் ஒற்றுமை கொண்டதால் மட்டுமே என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்முள் ஒற்றுமை நீங்கினில் அனைவரும் இங்கு தாழ்வே. bharathi இன்று நேரில் இல்லை என்றால் கூட ஒற்றுமைக்காக அவர் படைத்த கவிதை முத்துக்கள் ஒற்றுமையை வலியுறுத்தி கொண்டுதான் இருக்கிறது. வேற்றுமையில் ஒற்றுமைக்கு நம் உடலை தவிர வேறு எந்த எடுத்துக்காட்டும் சிறந்ததல்ல. நம் கால் சுண்டு விரலில் ஒரு அடி ஏற்பட்டால் சம்பந்தமில்லாத நம் கண்களோ கண்ணீர் சிந்துகின்றது, வாயோ அம்மா என்று அழைக்கின்றது, இருதயமோ படபடக்கின்றது. ஒரு நொடிப்பொழுதில் நம் உடல் உறுப்புகளே ஒன்றிணையும் போது அந்த உடல் உறுப்புகளின் தொகுப்பான நாமும் ஒன்றிணைந்துதான் செயல்பட வேண்டும். 30 கோடியும் வாழ்வோம், வீழில் 30 கோடியும் வீழ்வோம் என்று இளைஞர்களின் நாடி நரம்பை புடைக்கச் செய்து ரத்தத்தை சூடேற்றி சீரும் சிங்கங்களாய் இளைஞர்களை மாற்றியவர்தான் bharathi.
இன்னைக்கும் நம்மளுடைய பெண்களுக்கு நம்ம என்ன சொல்றோம்? பொம்பளை பிள்ளை வாய்க்கு வாய் பேசாத, பொம்பளை பிள்ளை கோவப்படாதுன்னு சொல்றோம்ல. ஆனால் bharathi ஒரு ஆண்மகன் ஒரு பெண்ணை பார்த்து சொல்கிறான், ரௌதிரம் பழகு என்று. இதுவல்லவா ஆண்மைக்கு அழகு? இன்னைக்கு அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்று பெண்களுக்கென்று கட்டமைக்கப்பட்ட அந்த சங்கிலியை தன் சொல் கொண்டு தளர்த்தி, அச்சம், நாணம், பயிர்ப்பு மட்டுமல்ல ஒரு பெண்மைக்கு அடையாளம், நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை என்ற புது இலக்கணம் வகுத்தவன் என் தலைவன் bharathi. வெறும் இலக்கணம் வகுத்ததோடு நின்றுவிடவில்லை. அதை இன்று இத்தனை பெண்கள் இருக்கிறோம் அல்லவா, இதற்கான விதையை ஊன்றியவர் bharathi. இதை செயல்படுத்தி காட்டியவர், தன்னுடைய வரிகளிலேயே செயல்படுத்தி காட்டியவர் தான் நம்முடைய தலைவர் bharathi. இன்னைக்கு எதில் இல்லை பெண்கள்? அரசியலில் இந்திரா காந்தி, விண்வெளியில் கல்பனா சாவ்லா, கிரண் பேடி, குத்துச்சண்டை வீராங்கனை, இப்படி எத்தனையோ பேர் பெண்கள் இருக்காங்க. எங்கேயோ போக வேண்டாம், நம்முடைய கல்லூரியிலேயே 6 கல்லூரியில் 4 கல்லூரியினுடைய முதல்வர்கள் பெண்கள். இவ்வளவு சாதனைகள் இன்னைக்கு பெண்கள் படைச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்தியாவினுடைய மிக உயரிய பதவி என்னது? குடியரசுத் தலைவர் இல்லையா? இன்னைக்கு யாரு குடியரசுத் தலைவர்?
திரௌபதி முர்மு பெண் அல்லவா? அப்பேற்பட்ட குடியரசுத் தலைவரை நினைச்சாலும் இந்தியாவினுடைய ஒரு ரூபாய் காசு எடுத்து செலவு பண்ண முடியாது நிதியமைச்சரனுடைய அனுமதி இல்லாமல். நிதியமைச்சர் யார்? நிர்மலா சீதாராமன் இல்லையா? ஆக பெண்கள் இன்னைக்கு இந்தியாவினுடைய பல்வேறு துறைகளில் மிக உன்னத துறைகளில் இருக்கிறார்கள். ஆனா இத்தனை துறைகளில் பெண்கள் இருந்தும் இன்னைக்கு நம்ம வீட்டு பொண்ணு 6 மணிக்கு மேல வீட்டுக்கு வர நேரம் ஆயிடுச்சுன்னா பதறோம். ஏன்? காரணம் பயம். அண்டை நாட்டு படையெடுப்பிலிருந்து பாதுகாப்பதற்காக பெண்களை சிறை வைத்த காலம் போயிருச்சு. இன்னைக்கு அண்டை வீட்டார்களுக்கு பயந்து நம்முடைய வீட்டு பெண்களை சிறை வைக்க ஆரம்பிச்சிட்டோம். உங்க வீட்டுல உங்களை விட்டுட்டு போயிருவாங்களா? ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு தனியா ஒரு பெண்களை விட்டுட்டு போயிருவாங்களா? அவ்வளவு பயம். பேதையே, உன்னை பூவென்றது அழகுக்காக அல்ல, கசக்குவதற்காகத்தான். ஒரே ஒரு முறை நீ பூ இல்லை பூகம்பம் என நிரூபித்து விடு. அதனால் அவனுக்கு வரும் பயம் வாழ்க்கை கொடுத்த சவுக்கடியாக வலிக்கும் வாழ்நாள் முழுவதற்கும். இதுதான் ஒரு பெண்ணினுடைய வெற்றி. அந்த ஒரு தருணம், இப்படிங்கிற அந்த ஒரு தருணத்தில் மாறுவதுதான் பெண்ணினுடைய வெற்றி. இன்றைக்கு இத்தனை பெண்கள் இருக்கிறோம் இந்த அவையில், இந்தியாவில் இத்தனை பெண்கள் இருக்கிறோம். இவர்கள் எல்லாம் யார் தெரியுமா? பாரதியினுடைய எழுத்துக்களில் அவருடைய மையிலிருந்து தெரித்து விழுந்த மைத்துளிகள் என்று வைர கற்களாக ஜொலிக்கிறார்கள் இங்கு. பெண்ணே, எந்த ஒரு ஆண்மகன் உன்னுடைய அழகை பொருட்டு உன்னை அணுகுகிறானோ அவன் தவறானவன். எவன் உன்னுடைய அறிவை பொருட்டு மதிக்கிறானோ அவனே மரியாதைக்குரியவன். இது பெண்களுக்கும் இல்லை, ஆண்களுக்கும் தான். என்று நீங்கள் மரியாதை பெற வேண்டிய இடத்திற்கு போகணுமோ அப்படின்னா நீங்க முதல்ல ஒரு பெண்ணினுடைய அழகை பொருட்டு அணுகாமல் அவளுடைய அறிவை பொருட்டு மரியாதை செய்தீர்களால் மட்டும்தான் உங்களுக்கு மரியாதையான இடத்திற்கு போக முடியும். நம்ம என்னைக்கு ஒரு பெண் இந்த சுற்றுச்சூழல்ல இருக்கக்கூடிய அனைத்து பயங்கள் தடைகளையும் தாண்டி உடை தெரிந்து வெளியில் வருகிறாளோ அன்னைக்கு தான் ஒவ்வொரு பெண்ணும் வைரங்களாக ஜொலிப்பார்கள்.
bharathi மனித குலத்தின் ஒளிவிளக்கு. நீ உன்னை, உன் தாயை, உன் சமூகத்தை, நீ வாழ்கிற வாழ்க்கையை அர்த்தப்படுத்தி சென்ற மிகச்சிறந்த ஒற்றை எழுத்து அதுதான் bharathi. ஒரு பெண் சொன்னாலே, நீங்கள் அழகு கொண்டு பெண்ணை பார்க்காதீர்கள், அறிவு கொண்டு பெண்ணை பாருங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னடா ஒரு அழகான பொண்ணு இப்படி பெரிய வார்த்தையை சொல்லிட்டு போனாலே அது ஒண்ணு போதும். நாம பேசி என்ன நாடு திருந்துறது. பெண்ணுக்குள் ஞானத்தை வைத்தான் புவி வேங்கி வளர்த்துடும் ஈசன். ஆண்களுக்கு என்ன வச்சான்? பேங்க் லோனு, கடை, வீட்டு வேலை, அறிவு. நீ அறிந்து கொண்டால் போதும்.
ஞானம் யாருக்கு வேண்டும்? இந்த தலைமுறையை கொடுக்க வேண்டும். நான் சுமக்கிறேன் வயிற்றில், எண்ணத்தில் தலைமுறை தாண்டி சுமக்கிறேன், எனக்கு ஞானம் வேண்டும். bharathi சொன்னான், ஆண்களுக்கு அறிவு போதும், அறிதல் போதும், பெண்ணுக்கு ஞானம் வேண்டும் என்றால் தலைமுறையை தாண்டி வாழ வைக்கிற அந்த பண்பு, குணம், நேர்த்தி எல்லாம் உண்டு என்று பெண்ணுக்கு ஞானம், உனக்கு அறிவு, ரெண்டும் சேர்ந்தால்தான் அழகு என்று வாழ்ந்து காண்பித்தவன் bharathi.
மதிப்பெண்கள் மதிப்பெண்கள் மதிப்பெண்களை நோக்கி மட்டுமே செலுத்துகிற பல கல்வி நிறுவனங்களுக்கு மத்தியில இந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகளுக்கும் மற்ற திறமைகள் வெளிப்படுவதற்கும் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த நிறுவனத்தில் படிப்பதற்காக நீங்கள் பெருமைப்பட வேண்டும். எவ்வளவோ புலவர்கள்லாம் இருந்தப்போ, எவ்வளவோ சாதித்தவர்கள் இருந்தப்போ ஏன் bharathi அப்படின்னா, அவன் தனக்காக மட்டும் எழுதவில்லை, தன் புகழுக்காக பாடவில்லை. இப்ப எந்த ஒரு படைப்பாளியும், இப்ப நான் வந்து ஒரு கதை எழுதுறேன்னா என் பேர் போட மாட்டோம், ஆனா உங்க புக்கை போடுறோம்னா நான் ஒத்துக்குவேனா? உங்க புக்கை போடுறேன் ஆனா உங்களுக்கு ரெமுனரேஷன் கிடையாதுன்னா நான் ஒத்துக்குவேனா? அவர் ஒரு படம் இயக்கணும், rasi azhakappan டைரக்ஷன், உங்க பேர் வராதுங்கன்னா அவர் ஒத்துக்குவாரா? அவர் அவருடைய நேம், அந்த கிரெடிட், நீ காசு கூட கொடுக்க வேணாம் என் நேம் வரணும் அப்படின்றது தான் நம்ம நினைப்போம். ஆனா bharathi தனக்காக, தன் புகழுக்காக, இது நான் எழுதினேன், இது என் சிந்தனை அப்படின்னு எந்த இடத்துலையுமே அண்டர்லைன் பண்ணல. அவனோட புகழை நம்ம பாடிட்டு இருக்கிறோம், அவன் தனக்குத்தானே பாடிக்கொள்ளவே இல்லை. அவன் வந்து அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. அவன் வந்து சிந்திக்கிறது, கனவு காண்றது எல்லாமே சொசைட்டியை பத்தி, எதிர்காலத்தை பத்தி, சுதந்திரத்தை பத்தி. அவனோட பாடல்கள்ல பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கை, தீர்க்க தரிசனம், சுதந்திரம் அடைவதற்கு முன்பே அடைந்து விட்டோம் என்று கும்மி அடின்னு பாடினவன் அடைஞ்சிருவோம்னு கும்மி அடிக்கல. அதே மாதிரி வந்து எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, பெண் முன்னேற்றத்தை பற்றி அவ்வளவு பாடின அவன், அவன் காலத்துல இன்றைக்கு இருக்கிற பெண் முன்னேற்றத்தை அவன் பார்க்காம போயிட்டான். நான் கனவு கண்ட புதுமை பெண்கள் இவர்கள் தான். இப்ப அந்த ஒரு குழந்தை சொன்னிச்ச கல்பனா சாவ்லாவையும் இந்திரா காந்தியையும் ஒரு பெரிய பட்டியல் போட்டுச்சு இல்லையா? இந்த ஒரு காலத்தில் வாழாமல் போய்விட்டான் bharathi. சந்திரயான் சமீபத்து விண்வெளி ஆராய்ச்சியில் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை. அதுல பங்கெடுத்த பெண் விஞ்ஞானிகள் 52 பேர்.
இன்னைக்கு உலகம் பூரா இருக்கிற மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்கள்ல 35% CEO அப்படிம்பாங்க இல்லையா, அந்த சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் பெண்கள். அவன் இன்னைக்கு கும்மி அடிச்சுக்கிட்டு இருப்பான், பாடிட்டு தான் இருப்பான், ஆனந்த கூத்தாடிட்டு இருப்பான். இத்தனை வருஷம் கழிச்சும் இன்னமும் bharathi புகழ் பாடிட்டு இருக்கிறோம், bharathiயை பேசிட்டு இருக்கோம், bharathiயை பரப்பிட்டு இருக்கிறோம்னா என்ன, bharathiயுடைய எழுத்துக்கள், சிந்தனை இதெல்லாம் தேவைப்படுகிறது. இன்றைக்கு இன்னும் அதிகமாக தேவைப்படுகிறது. bharathi நினைவூட்டப்பட வேண்டியவன். bharathiயின் சிந்தனைகள் இந்த மண்ணில் குறிப்பாக மாணவ மாணவிகளுக்கு தேவை என்பதால் தான் நாங்கள் வந்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் தேடி தேடி போயிட்டு இருக்கிறோம்.
மதிப்பற்றிடவில்லை எனிலும் தனிப்பட பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டே. பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டே.
Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabam group of companies, auditor NRK, Savitri foundation, Manivasagar Pathippagam, Sai group of matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.